வந்தோன்னு சொன்ன அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க அண்ணன் சொன்னாரு. இருந்தாலும் வர்ற வழியில ஹோட்டல் கடையில் கொண்டு விட்டாரு. இன்னைக்கு தீபாவளி வேறனே, அருமையான சாப்பாடு போனோன்னு ஹோட்டல்ல ஆம்லேட்டு, ஆப்பாயில், கொத்து புரோட்டா, இட்லி, தோசை, கலக்கி, கோழி முட்டை, ஆட்டு முட்டை, அட நாட்டு முட்டை, அருமையான சாப்பாடுலாம் ஏற்பாடு செய்து கொடுத்தேன்.
ஆட்டுக்கு ஏரியா முட்டை, ஆட்டு முட்டையா?
ஆனா எந்த விஷயத்துல கணக்கா இருந்தாலும் சரி, ராமதாசன் அந்த கணக்கு விஷயத்துல கரெக்டா இருப்பாருன்னே.
இதை சொல்லத்தான் அவரை கூட்டிகிட்டே வந்திருக்கு கூட.
அதுக்குத்தான் அவரை கூட்டு வந்ததே, வேற ஒண்ணுக்கும் கிடையாது. எங்களுக்கு மிக சிறந்த முறைகளில் இந்நாடகத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக எங்களையெல்லாம் அழைத்து வந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாடக அமைப்பாளர் நெல்லமுறையை சார்ந்த அருமை அண்ணார் முருகேசன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மேடையில் நாட்டிய தாரகை, நாட்டிய பேரரசி, ஆடுவதில் மயில், பாடுவதில் குயில், உங்கள் அன்பை மாதிரி வந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் தெருவை சார்ந்த சுகந்தி அவர்கள் மேடையில் டான்சர் காமி.
பக்கம் வர துடிக்குதடி, வெக்கம் வந்து தடுக்குதடி. பக்கம் வர துடிக்குதடி, வெக்கம் வந்து தடுக்குதடி. மல்லியப்பூ வாசம் வந்து கொல்லாம கொள்ளுதடி.
ஓஹோ
மல்லியப்பூ வாசம் வந்து கொல்லாம கொள்ளுதடி.
ஓடி
பக்கம் வர துடிக்குதடி, வெக்கம் வந்து தடுக்குதடி. வயிற்றுக்குள்ள பசி எடுத்தா சோறு தின்னலாம் தம்பி, வயிற்றுக்குள்ள பசி எடுத்தா சோறு தின்னலாம்.
அமனே ஓடுறீங்களா?
இந்த மனசுக்குள்ள பசி எடுத்தா என்ன செய்யலாம்?
காதல்
இந்த மனசுக்குள்ள பசி எடுத்தா என்ன செய்யலாம்?
ஓடி
கன்னி பொண்ணு நீ இருந்தா காதல் பண்ணலாம். கன்னி பொண்ணு நீ இருந்தா காதல் பண்ணலாம். பக்கம் வர துடிக்குதடி, வெக்கம் வந்து தடுக்குதடி. மல்லியப்பூ வாசம் வந்து கொல்லாம கொள்ளுதடி. மல்லியப்பூ வாசம் வந்து கொல்லாம கொள்ளுதடி.
புழு சட்டை குள்ளாக்காரரே, என்ன பொம்பளை பொம்பளை ஒரு நோக்கமாவே அடிக்கிறீங்களே.
வாங்க வாங்க. பொம்பளை பிள்ளைன்னா பக்குவமா வச்சுக்கணுமப்பா.
இல்ல வகுத்துக்கு பசி எடுத்தா சோறு தின்னுக்கலாம், மனசுக்கு படி இருந்தா பொம்பளை படியே காதல் பண்ணிக்கலாம். எங்க கொட்டி விட்டாங்க சாமி, ரொம்ப சந்தோஷம் அண்ணே.
ஆமா.
இருந்தாலும் பாருங்க, நீங்க அருமையான பாடெல்லாம் பாடுனீங்க. இப்ப என் பேர் நான் சொல்ல போறேன், எனக்காக பாட்டு ரெடி பண்ணி வச்சுக்கங்க.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நான் என் பேரை இப்ப சொல்ல போறேன். இந்த மேடையில்
சித்தப்பா, சித்தப்பா பீடி
அவர் அங்கதானே உட்கார்ந்துருக்காரு. ஏப்பா என் பேரை சொல்லும் போது வேகத்துல போடுவீங்களா ஐயா?
என்னப்பா
கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே. இந்த மேடையில்
தம்பி பச்சை, நாளைக்கு எந்த ஊர் போற?
போங்க எல்லாருமே 4 பேரு
பூம்பூரியா?
ஏ என்ன கேட்காதடா,
பூம்பூர்னு தெரியாம என்ன என் பேர் சொல்லும் போது கூம்பூர் காம்பூர்னு கிடக்குறீங்க. இருங்கண்ணே. இந்த மேடைகள் ஒக்கா வருது, நம்ம பேசாம வர்றான்.
தாத்தா நாளைக்கு டான்ஸ் தாத்தா.
அவர் சொன்னத.
உனக்கே அவசரம்.
ஏன்னா என் பேரு சொல்லும் போது யாரு நாளைக்கு ஒரு இப்ப எவ்வளவு நேரம் கேட்கலையா நீங்க?
ஆ,
ஞாபகமே வருது. கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்களே நல்லா தொழிலாளிங்க, உங்களுக்கு எல்லாம் இவ்வளவு அழகா பேர்லாம் சொல்லி நல்லா மரியாதை ஏற்றி விட்டேன்.
என்னம்மா நீ சொல்லல பச்சை.
இந்த மேடைகள் குத்துக்கிட்ட அவன் கையில வதக்கு வதக்கு நாலு வாச்சே
ஏன் உனக்கு இவ்வளவு எரிச்சலா இருக்கு?
அல்ல உங்களை கையை காலா நினைச்சு கும்பிடுறேன். தயவு செஞ்சு என் பேரை சொல்லும் போது உலக நாளையும் பொறுங்கண்ணே.
சரி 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 சரி.
இந்த மேடைகள் சின்ன
ஏய், இது மேடை தானே, வேற ஏதாவதா? மேடை தான் போட்டிருக்காங்க கலையரங்க.
சரி, என் பேரே நான் சொல்லுங்க.
ஏ சொல்லுப்பா சொல்லுப்பா தம்பியே.
இன்னும் உன் பேரை சொல்லலையா?
வரும்போது நம்ம குச்சிலியம்பாறையில இருந்து கரூர் வரைக்கும் எத்தனை வேகத்தில் இருக்குதோ அது மாதிரி இருக்குதுங்க.
ஏய், பேரை சொன்னியா இல்லையா?
சொல்றேனே, கரூர் கல்லுமடை, கரூர் கல்லுமடையை சார்ந்த பி கலையரசன் ஆகிய நான் இந்த மேடையில் பபுன் அண்ட் காமிக் என்பதை தெரியப்படுத்திக் நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன கலையரசன்?
பி இன்சில் இன்சில்.
பள்ளியில இன்று ஒரு தரம் படிக்கணுமா, பைத்தியமா பாடி ஆடி நடிக்கணுமா,
பள்ளியில இன்னொரு தரம் படிக்கணுமா, இல்லை பைத்தியம் போல் பாடி ஆடி நடிக்கணுமா,
துள்ளி வரும் காவேரியில் குதிக்கணுமா,
துள்ளி வரும் காவேரியில் குதிக்கணுமா, ஏதும் இல்லாம கிடக்கணுமா, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக.
ஒரு சோறு தண்ணி நரிகதி இல்லாம இருக்கு. எதுக்காக கண்ணு எதுக்காக நீ எப்பவும் என்பது எட்டி இருப்பது எதுக்காக? உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடல் உயிர் ஒட்டி இருப்பது உனக்காக.
ரொம்ப சந்தோஷப்பா. நான் என்னமோன்னு நினைச்சேன், வீடு வரை உறவு வீதி வரை உறவு பாட்டு பாடுவாருன்னு அப்பா அருமையான பாடலை பாடியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் பாருங்கண்ணே, இப்ப பொம்பளை புள்ள வர்றது கொஞ்சம் நேரம் ஆகும்.
ஏன் எவ்வளவு நேரம் ஆக?
அந்த பொண்ணு வர வரைக்கும் நம்ம பேசணுமா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
சீக்கிரம் பேசிட்டு சீக்கிரம் போகணும்.
சரி சரி.
nadakam பெரிய nadakam இல்லனே.
பெரிய நாடகம்னா 4 நாளைக்கு நடக்குமா?
நார்த்தமலையில மகமாய் nadakam சொல்லக்கூடிய சின்ன கருப்பு கருப்பு ரெண்டு பேர் ஆடக்கூடிய காட்சி அழைத்து இருக்குது.
சரி.
நம்மளே நின்றுகிட்டு இருந்தா தீபாவளி வேற அவங்களுக்கு
தீபாவளில வானம் விட்டாங்க எல்லாரும்.
முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் எப்படா டான்ஸ்கார வரும் பப்புனுக்காரர் நின்றுகிட்டு இருக்காரு அப்படின்னு அவங்க நினைக்க கூடாதா இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்கு.
ஏன்னா நாலா பக்கமும் கண்ணு வேலை செய்யணும், ஒத்த பக்கமே கண்ணு வேலை செஞ்சா நல்லா இருக்குமா? பொம்பளை பிள்ளை விட்டா கொஞ்சம் கிளுகிளுப்பா இருக்கு. ஏன்னா பாட்டில் மாத்திரம் இருந்தா நல்லா இருக்குமா? மூடியும் சேரணுமா இல்லையா?
மூடி திறந்தாதான் ஊத்த முடியும் அண்ணாக்க.
ஓ பழக்கத்தை நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
காலையில பார்க்கல யாரும் வச்சு.
இல்லைனே மூடி சேரணும்னே, அப்படி ஜாடி மூடி ஒண்ணு சேர்ந்தா தான் நல்லா இருக்கு. இந்த மேடைகளை மிக சிறந்த முறைகளை எனக்கு வாய்ப்பினை கொடுத்த நமது நிலம்பறையை சேர்ந்த முருகேசன் அவர்கள் நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு எங்கள் கதைக்கு செல்கிறோம். நன்றி நன்றி. வணக்கம் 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 வணக்கம். பட அண்ணே அண்ணே, இன்னொரு விஷயம் என்னன்னா,
என்னது?
ஏனே
இப்ப வந்து எல்லாருமே மாங்கல்ய பூஜையை கேள்விப்பட்டிருப்பீங்க.
யாரு மாத்தா என்ன சொல்ற?
மாங்காய் திணிக்கிறியா? மாங்கல்ய பூஜைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, மாங்கல்ய பூஜையா?
மாங்கல்ய பூஜை இப்படித்தான் பாருங்க. நான் மாங்கல்ய பூஜையை கலந்துக்கலான்ட்டு விறுவிறுன்னு போயிருந்தேன்.
நீ எதுக்கு போற? பொண்டாட்டி தான்.
ஆனா எல்லா மாங்கல்ய பூஜை பெண்களுக்கு உகந்ததுதான்.
சரி,
ஏன் நான் அங்க போனேன்னா அந்த பூஜை எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு போயிருந்தேன்.
எப்படி செய்யறாங்க? சரி.
பாருங்க, பெண்கள்லாம் குத்து விளக்கெல்லாம் வச்சு நல்லா லைனா உட்கார்ந்து இருந்தாங்க.
சரி.
உட்கார்ந்து இருந்து இப்ப மாங்கல்ய பூஜை நடத்த போடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நானும் உன்னிப்பா பாத்துக்கிட்டு இருந்தேனே.
ம். சரி. சரி.
அவங்க மாங்கல்ய பூஜை நடக்கிற சைஸை பாரு, ஒவ்வொருத்தரும் உள்ள கையை விட்டு வெளியே எடுக்கிறாங்க.
எப்படி? ஏய், எதுக்குள்ள கையை விட்டு?
வாந்தியா
ஏய், உள்ள கையை விட்டு எடுக்கிற
உள்ள கையை விட்டு வெளியே எடுக்கிறாங்கன்னா தாலி கொடி நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற.
தாலிக்குடி. வேற என்ன?
தாலி கொடி கிடையாது. மெட்ராஸ்ல ஊரா நல்லா புழு கலர் அப்படி கவரை தொங்க விட்டு ஒரு செல்போன் இங்க தொங்க விட்டு இருக்கிறாங்க.
வேற எப்படி? அடாடாடா,
அதைத்தான் எடுத்துட்டு தொட்டு தொட்டு அதான் மாங்கலி நோம்பா அவங்க ஊர்ல.
அவங்களுக்கு மாங்கல்யம் அதாட்டு இருக்கு.
அதான் நம்ம ஒரு அம்மா கூட்டிங்க வாமா மாங்கலி எங்கம்மான்னு கேட்டேன்.
அது
அந்த மாங்கலியத்தை வித்துட்டு அந்த செல்லே வாங்கினே அப்படின்னு.
வித்தே பிடிச்சா?
அது மாதிரி மாங்கலி நோம்பு அப்படி அங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கண்ணே.
சரி.
இது கூட பரவாயில்ல. இப்ப எல்லாருமே கோயிலுக்கு எல்லாம் போவாங்க.
ஆமா.
சில பேர் ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போடுவாங்க, ஒருவர் சபரிமலைக்கு மாலை போடுவாங்க.
சரி.
என்ன பண்ணிட்டேன் பாருங்க, நான் சும்மா இருக்க மாட்டாம பழனிக்கு மாலை ஓட்டேன்.
பழனிக்கே மாலை போட்டியா? பழனி முருகனுக்கு மாலை.
பழனிக்கே மாலை ஓடுறதுக்கு நான் அவ்வளவு பெரிய கோடீஸ்வரனோட வாய்ப்பேனு பழனி மலை முருகனுக்கு மாலை ஓட்டேன்.
நீதான் பழனிக்கு மாலை போட்டேன். பழனியில இருக்க முருகனுக்கு மாலை போட்ட.
ஆமா, ஒரு நாள் கூட பழனி மலை முருகன் நான் பார்த்ததே கிடையாது.
சரி.
உடனே அப்ப ஒரு குருசாமி எங்க ஊர் பக்கத்துல ஒருத்தர் இருந்தாரு. ஐயா ஐயா, இந்த வருஷம் நான் உங்களோட பழனி மலைக்கு வரலான் இருக்கிறேன், நான் சாமியை பார்க்கலான் இருக்கேன் அப்படின்னு.
வரேன். சரி.
அப்பத்தான் அவர் சொன்னார், தம்பி ஏன் கூட நீ வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா வரத்து கௌரவமா வரதம் இருக்கணும், விரதம் இருக்கணும், வரணும் இருக்கணும் அப்படின்னா.
விரதம் இருக்கணும். சரி.
என்னங்க வர இருக்கணும் விரதம் இருக்கணும்னு கேட்கறீங்க அப்படின்னு. அப்பத்தான் சொன்ன, தம்பி 48 நாளைக்கு நீ வந்து சோறே திங்கக்கூடாது,
சரி. ஏன்னா சோறு திங்காம எதை திங்கிறது?
ஒரு கிளாஸ் பச்சை தண்ணி தானே காலையில குடிக்கணும் அப்படின்னாரு.
மாலை போட்டாலும் தண்ணி தானா?
அங்க பச்சை தண்ணிடா வாய்ப்பு அப்படின்னு பாருங்க.
பச்சை தண்ணியா? சரி.
மாலையை போட்டு 48 நாளைக்கு அண்ணாக எதுவுமே கிடையாது.
காலையில ஒரு டம்ளர்.
காலையில ஒரு கிளாஸ் பச்சை தண்ணி தான் குடிச்சிட்டு முருகா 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 முருகான்னு இப்படியே உட்கார்ந்து இருக்கிறதுனே.
சரி. சரி.
48 நாள் முடிஞ்சதோ இல்லையோ கிளம்ப ஆரம்பிச்சிட்டா கோயிலுக்கு.
என்னாச்சு? மலை ஏறுறதுக்கு.
ஆமா, தம்பி கலையரசா வாப்பா அப்படின்னாரு பாருங்க.
சரி.
நான் முருகனை பார்க்கவே இல்லையா, ஆர்வம் தாங்க முடியலையா, பஸ் ஏறியாச்சு.
ஏன் எப்படி கிளம்புறீ? எப்படி கிளம்புறீ?
நேர பழனியில வண்டி வண்டி நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டோட தேங்காய் விநாயகர் டம்முன்னு உடசலும் இல்லையா, கிளம்பிட்டு எப்படி போறேன்? கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு
அரோகரா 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 அரோகரா.
முருகனுக்கு.
ஏன் குறையுது?
அரோகரா.
40 நாள் விரதம் இருந்ததுடா வாய்ப்பு.
ஐயோ.
நடுப்படி ஏறிட்டு எப்படி ஏறுறேன்?
பாதி ஏறியாச்சு.
கந்தன் முருகனுக்கு
யார் நகர்த
இங்கிருந்து அவங்க கிட்ட போனீங்களா?
கந்தனுக்கு பக்கத்துல போயிட்டு
அரோகரா.
அங்க போய் என்ன பண்ணீங்க? இல்ல காத்துதான் வருது. ஏய் என்னையா காத்துதான் வருது, முருகன் பேர் கூட வரல.
அப்படின்னு போய் சாமியை பார்க்க போற நேரத்துல கிளு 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 கிளுன்னு ஒரு சவுண்டு கிடையாது.
என்ன ஆச்சு? என்ன கிளு கிளுப்பையா?
என் பொண்டாடி செல்போன்ல மணி அடிச்சுட்டாடா வாவி பேலே.
யார் மாட்டியா?
பையன்ஸ் விட்டுருக்கிற நீ சேர்த்துக்க மணி அடிச்சா யார் யார் செல்போன் கீழே இறங்கி அப்படின்ட்டானுங்க.
என்னையா? ஆடா பாவி.
ஆனா பாவி பையில 48 நாள் விரதம் பிறந்து பட்டினியா வந்து சாமியை பார்க்கறது போன காட்டி குடிச்சிட பாவி போகணும் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டு படக்கிற போடுறது காதில் வச்சு கேட்கிறேன். அப்பதான் எங்க வீட்டுக்காரங்க கேட்கிற சைஸை பாரு, ஏங்க நீங்க பழனி மலைக்கு போயிட்டு பஞ்சாமிரதம் தான் வாங்கிட்டு வர்றாங்க எல்லாரும், நீங்க விளையாட்டு பொருள் நல்லா ஒன்று வாங்கிட்டு வாங்க அப்படி நாதேரி மட்டும் முதல்ல போன வை முதல்ல இதை கேட்கறதுக்கு அங்கிருந்து கூட்டியா நீ சாமியை பார்த்துருப்பல இல்லையான்ட்டு மறுபடியும் என்ன கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு.
என்னன்னு? சரி. மீண்டும் எப்படி ஏறணும்? ஏன் அழுதுகிட்டே போற?
இங்க சேர சத்து இருந்தா தாண்டா வாய்ப்பில. நேர போய் முருகனை பாக்குறேன்.
சரி,
பழனி மலை மொத்தம் எத்தனை முருகன் இருக்காரு?
ஒரே முருகன் தான் இருக்காரு.
எனக்கு 3 முருகன் தெரிஞ்சாரு.
ஐயா 3 முருகனா?
பசி மயக்கம் அப்படி பாக்குறேன் 3 முருகன் தெரியுது எனக்கு.
பசி கிறக்கம். சரி.
சரி எங்கிட்டு முருகன் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, இதுதான் முருகன் கையெழுத்து கும்பிட்டுப்புட்டு நேர கீழே இறங்கி வர்றேன்.
சரி.
அப்பதான் அந்த குருசாமி சொல்றாரு, தம்பி இவன் நேரம் சாமி கும்பிட்டது பெருசு கிடையாது, நீ கிரி வளர வளரணும்.
என்ன மீண்டு சுத்துறதா?
மீண்டும் ஒரு சுத்து சுத்துறானாரு. என்ன ஆகிறது மனுஷன் ஒரு சுத்து சுத்திட்டு ஒரு கடைக்கு பக்கத்துல வந்து பசி மயக்கத்துல கீழே விழுந்துட்டேன்.
என்ன கடை? பச்சை போடு கடையா?
இப்ப பச்சை பொருள் நீ விழுவே, நான் எதுக்கே விழுவேன்?
சரி.
வந்து விழுந்துடும் இல்லையா? அந்த கடைக்காரர் வந்து புளிச்ச தண்ணியை மூஞ்சில அடிச்சு, அவரும் தண்ணியில அடிக்கிறாரு.
தண்ணி தான் அடிச்சாரா வேற ஏதாவது அடிச்சாரா? சரி சரி.
அடிச்சு எழுப்பி விட்டு என்னைய பார்த்து, ஏப்பா எந்திரி சாமி எந்திரி சாமி அப்படின்னு. ஐயா என்னால ஒண்ணும் முடியல, விரதத்தை முடிக்கலாம்னு இருக்கிறேன் அப்படின்னு. நான் விரதத்தை முடிக்கிறதுக்கிட்டுப்பா ஒரு வாழைப்பழம் வச்சிருக்கிறேன்.
சரி. எங்க கை பழம் அங்க
ஆனா அவர் கையில வச்சிருக்கிறது ஒரு பழம் தேவை சாப்பிடுப்பா தெம்பா அப்படின்னு பழத்தை சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தேன்.
பழம் சாப்பிட தெம்பா இருக்கும். சரி.
அப்பதான் என் பொண்டாடி சொன்னா எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சுனே, வீட்டுக்கு வரும்போது விளையாட்டு பொருள் நல்ல பொருளை வாங்கிட்டு சொன்னால இல்லையா?
ஆமா.
அப்பதான் யோசனை பண்ணேன், எங்க உங்க கடையில புதுசா அது பொருள் வந்திருக்கான்னு கேட்டேன். அப்பதான் அவர் சொன்னாரு, தம்பி ரோபோவும் ஒரு பொம்மை, சோறாக்குன்னா சோறாக்கு, குழம்பு வைன்னா குழம்பு வைக்கி, துணி மடிச்சு போடுனா துணி மடிச்சு போடும், எல்லா வேலையும் இந்த பொம்மை செய்யும் அப்படின்னாரு.
சரி. ரோபோ பொம்மை சோறாக்க பாடுறா பாடுறா. ஏன்னா எல்லா வேலையும் அதே செய்யுமா?
அந்த வேலைக்கு நான் இருக்கேன், அந்த வேலையை அதான் செய்யும், இந்த வேலையெல்லாம் செய்யும் அப்படின்னு இந்த பொம்மை என்ன விலைன்னு கேட்டேன்.
என்ன ஒரு சந்தேகத்துக்கு. சரி.
25,000 ரூபா அப்படின்னாரு. போனா போயிட்டு போது வீட்டுல எல்லா வேலையும் செய்யறா இல்லையா அந்த பொம்மை, பார்சல் பண்ணுங்க அப்படின்னு.
25 ரூபா தானே? அதானே இப்ப பிரியாணி போட்டலாமா?
அந்த பொம்மை எத்தியா பார்சல் தான் போறது சொல்றாரு.
சரி சரி.
தம்பி இந்த பொம்மை வாங்கிட்டு போறது பெருசு கிடையாது, இந்த பொம்மை வீட்டு வேலையெல்லாம் செய்யும், இந்த பொம்மைக்கு பிடிக்காது என்னன்னா போய் சொன்னா அடிக்க முடியாது அப்படின்னாரு.
சரி. என்ன? ஆடா
போய் சொன்ன பொம்மை அடிக்க போகுது. அவளை பொம்மையை கொண்டு வீட்டுக்காரங்க முன்னால வச்சேன்.
சரி.
வச்ச அந்த பொம்மை என்னங்க அதிசயமா இருக்குன்னு கேட்டா, ஏய் இது சாதாரண பொம்மை நினைக்காத போல, சோறாக்குன்னா சோறாக்கு, குழம்பு வைன்னா குழம்பு வைக்க, துணி மடிச்சு போடுனா துணி மடிச்சு போடு அப்படின்னு.
சோறாக்கு, சரி.
ஏங்க இந்த பொம்மை நீங்க என்ன விலைக்கு வாங்கணும்னு என் பொண்டாட்டி கேட்க, நான் செவனேன்னு இருக்க வேண்டியதானே.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் வாங்கினது 25,000 ரூபாய்க்கு, என் பொண்டாட்டி 30,000 ரூபாய்க்கு வாங்கினு சொன்னாலும் இல்லையோ, அந்த பொம்மை பளிர்னு அடி காதை பார்த்து அடிச்சு, காதை பார்த்து அடிச்சோட பொம்மை போய் சொல்லிட்டு அடிக்குமா இல்லையா அப்படின்னு தேய்ச்சிட்டு பேசாம உட்காந்துருந்தேன்.
நீ பெருமையா சொல்லியிருக்க. எதை பார்த்து? சரி. சரி.
அங்கிருந்து என் பையன், அப்பா இப்ப தாப்பா நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு காலத்துக்கு லவக்கு வீட்டுக்குள்ள வச்சேன் பாரு, என் பையனை திடீர்னு ஒரு அடி அடிச்சு, என்னப்பா பொம்மை அடிக்குதுன்னு கேட்டா, ஏ இந்த பொம்மை போய் சொன்ன அடிக்குமாடா, நீ விளையாண்டு வர்றியா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டேன்னு கேட்டேன். இல்ல விளையாட்டு பேசாம உட்காந்துக்கிட்டேன்.
சரி.
என் பொண்டாட்டி சும்மா இருக்கக்கூடாது, நல்லா அப்பனுக்கு தகுந்த பயலப்பான்னு சொன்னாலும் இல்லையோ, என் பொண்டாட்டிய ஒரே அடி.
சரி. என்னாச்சு?
ஏன் அடிச்சது?
இதுக்கு எதுக்கே உன் பொண்டாட்டி அடிச்சது?
அவன் எனக்கு பேக்கல பக்கத்தூர்காரனுக்கு பத்திருப்பாள்.
ஏன்னா அப்ப நீ எங்க போன?
ஐயோ, இந்த பொம்மைக்கு தெரிஞ்சிருக்குது.
இந்த பொம்மைக்கு இந்த உண்மை ஏன்னா இந்த பொம்மை உங்களுக்கு வேணுமா? உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கணும், பொம்மையை கொண்டு போக நல்லா இருக்கு.
நாங்களாம் 1008 புத்தராட்டம் பண்ணுவேன்.
சரி பரவாயில்ல, நிறைய பேசிக் கொண்டிருக்கலாம். அமைதி காத்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். பல உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உலகம் தோழர்களே ஒன்று கூடுங்கள்.
உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் வாழ என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்னபடி கண்டு நன்மை கேளுங்கள், அண்ணா சொன்னபடி கண்டு நன்மை கேளுங்கள். நீங்க நல்லா இருப்போம் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
பாடுபட்டு சேர்ந்த பொருள் கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையால வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி எங்கும் இல்லை, அவதி எங்கும் இல்லை. நீங்க நல்லா இருக்கும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொழுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் விரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே. பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நதியை போலே நாம் நடந்து செயல்பட வேண்டும். கடலை போலே பரந்த இதயம் படைத்திட வேண்டும்.
நதியை போல நாமும் நடந்து பயன்பெற வேண்டும். கடலை போல பரந்த இதயம் படைத்திட வேண்டும்.
மனம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும். மனம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும். வாழும் வாழ்க்கை ஒருமை என்று விலகிட வேண்டும், விலகிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. இங்கு நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் எல்லாம் இல்லை என்றாலே. மல்லபுரத்தை சார்ந்த அருமை என்னார் தர்மராஜ் கண்ணன் அவர்கள் என்னை பாராட்டி எனக்காக 51 அங்கடி கொடுத்திருக்கிறார்கள். அன்புடைய தன்புலங்களுக்கு நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு எங்கள் கதைக்கு செல்கிறோம். நன்றி, வணக்கம், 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 வணக்கம். ஐயா எல்லோருமே நல்லா இருக்கணும், எங்க சொல்ல போங்க வளரணும்.
எல்லாருமே நல்லா இருக்கணும். அதுதான் எங்க கவர்மெண்ட் வளரணும்.
ஐயா எல்லோருமே, தங்கச்சி எல்லோருமே, அண்ணன் எல்லோருமே நல்லா இருக்கணும். நண்பர்களே எங்க செல்வம் பொங்கி வளரணும்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்த.